தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. விண்ணுக்கும் மண்ணுக்கும் சொந்தக்கார தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறீரே, அரவணைக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே. நன்றியப்பா. இரக்கமும் அன்பும் கிருபையும் வல்லமையும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நிறைந்திருக்க செய்கிறீரே. நன்றி. ஆற்றலினால் அன்பினால் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புகிறீரே. நன்றி. பாதுகாப்பில், பராமரிப்பில், நன்மைத்தனங்களில் எங்கள் வாழ்வை உருவாக்குகிறீரே. நன்றி. புதிய நாளிலே புதிய அன்பு எங்கள் வாழ்வை ஆட்கொள்வதாக, புதிய இரக்கம் புதிய கிருபை எங்கள் வாழ்வை சூழ்ந்திருப்பதாக, புதிய பிரசன்னம் எங்கள் வாழ்வோடு பயணிப்பதாக. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள். அப்பா, சின்னஞ்சிறிய பிள்ளைகளை உம்மிடம் சேர்க்கிறவர்களாக, உம்மிடம் அழைத்து வருகிறவர்களாக நாங்கள் மாறுவோமாக. எங்கள் வாழ்வு எங்கள் குடும்பம் மாறுவதாக, எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் மாறுவதாக, எங்கள் குடும்ப சூழ்நிலைகள் சிறு பிள்ளைகளை உம்மிடம் வர வைக்க, உம்மிடம் சேர்க்க எல்லா விதத்திலும் முயற்சிப்பதாக. எங்கள் பிள்ளைகள் உமக்கு சொந்தமானவர்களாய் மாறுவார்களாக. எங்கள் பிள்ளைகள் இறையாட்சியின் பிள்ளைகளாய் இருப்பார்களாக. எங்கள் பிள்ளைகள் இயேசுவின் பிள்ளைகளாய் மாற்றமடைவார்களாக. உம்முடைய அன்பின் பிரசன்னம் எங்கள் பிள்ளைகளை மாற்றுவதாக ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உமக்கு உகந்தவர்களாய் நாங்கள் வாழ ஆசிர்வதியுங்க. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.